Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். ஆளுநர் விவகாரம் கடந்த மாதம் வந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் மூலமாக ஓரளவுக்கு வந்து நமக்கு தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பக்கம் சந்தோஷப்பட்ட சூழல்ல வந்து பாஜக அரசாங்கம் வந்து குடியரசுத் தலைவரின் மூலமாக ஒன்றிய அரசு ஒரு பதினான்கு கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றத்தை நோக்கி கேட்டிருக்காங்க. குறிப்பாக ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் நீங்க வந்து உத்தரவு போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று கடுமையான ஒரு கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஒரு எட்டு மாநில முதலமைச்சருக்குமே பார்த்தீங்கன்னா கடிதம் வாயிலாக இந்த விஷயத்தை நம்ம எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ட்வீட்டுக்கு ஆதரவாக இன்றைக்கு மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு ட்வீட்டை ஒன்று போட்டிருக்காரு. இதை தாண்டி தமிழ்நாட்டினுடைய ஐடி மினிஸ்டரான palanivelthiyagarajan அவர்கள் தி ஹிந்துல கொடுத்த ஒரு முக்கியமான ஒரு நேர்காணல், அதுல ஆளுநர் விவகாரம் தொடர்பாக ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, மாநில அரசுடைய விவகாரங்கள்ல ஆளுநருக்கு தலையிடுவதற்கான உரிமை இருக்கா அப்படின்றத முதற்கொண்டு பல்வேறு விதமான வரலாற்று சம்பவத்தின் அடிப்படையில சில டேட்டாவை வந்து அந்த இடத்துல கொடுத்திருக்காரு. அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா யாராலையும் மறுக்க முடியாத அளவுக்கான பல்வேறு டேட்டாவை அவர் கொடுத்திருக்காரு. rahulgandhi கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஆதரவாக போட்ட ட்வீட்டும் பிடிஆர் அவர்கள் குறிப்பிட்ட விஷயங்களை பற்றியும் இந்த காணொலியை நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
தமிழ்நாடு அரசு அனுப்பிய பத்துக்கும் மேற்பட்ட மசோதாக்களை வந்து ஆளுநர் rn ravi வருடக்கணக்காக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிலுவையிலேயே வச்சிருந்தார். இதுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு தொடுத்த வழக்குல தான் உச்சநீதிமன்றம் கடந்த மாதம் வந்து தனக்கு இருக்கக்கூடிய நூற்றி நாற்பத்தி ரெண்டு அதிகாரத்தை பயன்படுத்தி எல்லா மசோதாக்களுக்கும் ஒப்புதலை கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் கால நிர்ணயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் கொடுத்துறத நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா Droupadi Murmu அவர்கள் வந்து ஒரு பதினான்கு கேள்விகளை வந்து உச்சநீதிமன்றத்தை நோக்கி வச்சிருந்தாங்க. ஆனால் இது வந்து Droupadi Murmu அவர்கள், அதாவது குடியரசுத் தலைவரே வந்து தன்னிச்சையா எடுத்த முடிவு கிடையாது, அது ஒன்றிய அரசினுடைய குரலாக தான் வந்து அவங்க எதிரொலிச்சாங்க. ஸோ இந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே சந்தோஷப்பட்ட சூழல்ல வந்து இதை மேலும் சீர்குலைக்கும் விதமாக குடியரசுத் தலைவர் மூலமாக ஒன்றிய அரசு இந்த மாதிரியான காய்களை நகர்த்திட்டு வராங்க. இதைத்தான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து எட்டு மாநிலங்கள் பாஜக அல்லாத இந்த ஆளுநர்களால பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் எல்லாத்துக்குமே வந்து கடிதம் அனுப்பி நம்ம எல்லாரும் சேர்ந்து இதை எதிர்க்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில தான் வந்து rahulgandhi அவர்கள் ஒரு ட்வீட்டை ஒன்று போட்டிருக்காரு, ஒரு முக்கியமான tweet. India strength lies in its diversity, a union of states, each with its own voice. The Modi government is misusing governors to stifle those voice and obstruct elected state government. This is a dangerous assault on federalism and it be resisted அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. அதாவது இந்தியாவினுடைய பலம் அப்படின்றது வந்து அதனுடைய பன்முகத்தன்மையில வந்து இருக்கு. இதை தாண்டி ஒவ்வொரு மாநிலங்களுக்குமே அவர்களுக்கான குரல் அப்படின்றது ஒன்று இருக்கு. இதை தாண்டி மோடி அரசாங்கம் ஆளுநர்களை தவறாக பயன்படுத்தி அந்த குரலை நசுக்கி தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை சிதைக்கும் வேலையில வந்து ஈடுபடுறாங்க அப்படின்றத வந்து rahulgandhi குறிப்பிட்டாரு. இதை தாண்டி இது கூட்டாட்சியின் மீதான அபத்தமான தாக்குதல், இதை எதிர்க்க வேண்டும் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஏன்னா இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டமான ஆர்டிகல் ஒன்னுலேயே என்ன சொல்லியிருக்குன்னா, India that is Bharat shall be a union of state அப்படின்றது. கான்ஸ்டிடியூஷன்லேயே வந்து மாநிலங்களின் ஒன்றியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவை குறிப்பிட்டதுக்கு பிறகு ஒரு யூனிட்டரி செட்டப்பாக, அதாவது இதற்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ் காலத்துல வந்து எப்படி கவர்னர்களை வந்து லண்டன்லேருந்து ஆட்சி செய்யறதுக்கு வந்து ஒரு முறை இருந்ததோ அதே மாதிரியான ஒரு முறையை தான் வந்து தற்பொழுது இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் வந்து ஆளுநர்களை ஒரு ஆயுதமாக மாநில அரசுக்கு எதிராக பயன்படுத்துறாங்க அப்படின்றது வந்து இந்த விவகாரத்துல நம்மளால தெளிவா தெரிஞ்சுக்க முடியும். அதைத்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப rahulgandhi அவர்கள் இந்த ட்வீட்டின் மூலமாக நமக்கு தெரிவிக்கிறார். rahulgandhiயினுடைய ட்வீட்டுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஸ்டாலின் அவர்களும் வந்து dear brother, appreciate your voice in defending the rights of state and federal spirit of India அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர் ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தார். அதாவது உச்சநீதிமன்றம் அப்படின்றது வந்து சூப்பர் பார்லிமெண்ட் மாதிரி செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு உச்சநீதிமன்றத்தினுடைய புதிய தலைமை நீதிபதியான ஜஸ்டிஸ் கவாய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தாரு. இந்தியாவில் வந்து மூன்று தூண் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மூன்று தூணுமே பார்த்தீங்கன்னா எதுவும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு மேலும் கிடையாது கீழும் கிடையாது, எல்லாருமே கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டவர்கள் தான் அப்படின்றத வந்து அங்க குறிப்பிட்டார். அப்போ இந்த இடத்துல பிரசிடென்ட்டோ அல்லது கவர்னர்ஸோ இவங்க வந்து உயர்ந்தவங்க கிடையாது, கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதோ அதைத்தான் எல்லாருமே வந்து செயல்படுத்தணும் அப்படின்றது வந்து இதுல இருந்து நமக்கு தெளிவா தெரியுது. ஆனால் கவர்னரினுடைய செயல்பாடுகள் சரி இத்தனை நாட்களாக எப்படி இருந்தது அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனுக்கு விரோதமாக தான் செஞ்சார். அதுதான் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புலையும் வந்து நம்ம தெளிவாக பார்க்கிறோம். இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமா தான் ஆளுநர் rn ravi அவர்கள் எந்தவித குடைச்சலும் கொடுக்காம அல்லது எந்தவித எதிர்ப்பும் தெரிவிக்காம வந்த மசோதாக்களுக்கு வந்து உடனே உடனே வந்து கையெழுத்து போடுறாரு. இந்த ஆளுநர் விவகாரம் தொடர்பாக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan அவர்கள் கடந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பேட்டிகளும் கொடுத்திருக்காரு. அதை தாண்டி பல்வேறு விதமான ஆர்டிகல்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில ஊடகத்துக்கு வந்து எழுதியிருந்தார். குறிப்பா இந்தியன் எக்ஸ்பிரஸ் மாதிரியான ஆங்கில நாளிதழுக்கு. குறிப்பா தி ஹிந்துல வெளியாகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு conversation the Hindu hurdle twenty twenty five அப்படின்றது தான். அதுல ஆளுநர் தொடர்பான ஒரு கேள்வி பிடிஆர் நோக்கி கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான இந்த முரண்பாடு அப்படின்றது வந்து இப்போ தொடங்கின ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, சுதந்திரம் என்றைக்கு அடைந்ததோ அப்போதுலேருந்தே இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து தொடர்ந்து கொண்டே தான் இருக்கு. ஆனால் பெரிய அளவுக்கான விவாத பொருளாக அந்த காலகட்டத்தில் ஆகல. குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்ட அட்மினிஸ்ட்ரேஷன் ரிஃபார்ம் கமிட்டி இதுலேயே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பிரச்சனைகள் என்ன இருக்குன்றது வந்து அதுலேயே நமக்கு தெளிவா தெரியும் அப்படின்றத அவர் குறிப்பிட்டிருந்தார். இதுல குறிப்பா முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுடைய காலகட்டத்தில் உருவாக்கின அந்த ராஜமன்னார் குழு, அந்த ராஜமன்னார் குழுவுல வந்து கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியில தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு மெம்பராக இருந்த கஸ்தூரி ரங்கன் அவர்கள் ஒரு நேர்காணல் வந்து கொடுத்திருந்தார். அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியா அப்படின்ற ஒரு நாடு, குறிப்பாக ஒன்றிய அரசு வந்து வலுவாக இருக்கணும் அப்படின்றதுல எனக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பா வலுவான இராணுவமா இருக்கட்டும், அல்லது வலுவான பொருளாதாரமா இருக்கட்டும், அல்லது வலுவான வங்கி சார்ந்த பிற விஷயங்களா இருக்கட்டும், அல்லது வெளியுறவு கொள்கையா இருக்கட்டும், இந்த எல்லா விஷயத்திலையுமே இந்தியாவினுடைய ஒன்றிய அரசாங்கம் இருக்கணும்ன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு மட்டும் கிடையாது, யாருக்குமே கிடையாது. ஆனால் எல்லா அதிகாரங்களுமே ஒன்றிய அரசு வந்து தலையிடும் அப்படின்னா இந்தியா வந்து மிகவும் பலவீனமாக அடையும் அப்படின்றத வந்து பிடிஆர் அவர்கள் அந்த இடத்துல குறிப்பிடுறார். இப்போ குறிப்பா ஒரு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே வெளியுறவு கொள்கையை வந்து மெயின்டைன் பண்ண முடியுமா அவங்களால அப்படின்னா நிச்சயமா முடியாது. ஏன்னா வெளியுறவு கொள்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய இருநூறு நாடுகளோட சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதுல வந்து ஒவ்வொரு மாநிலத்தாலையும் வந்து எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது. அதுவே கல்வியா இருக்கட்டும், அல்லது மருத்துவமா இருக்கட்டும், அல்லது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஒன்றிய அரசால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ யார் யாருக்கு என்னென்ன அதிகாரங்கள் வந்து பிரிக்கப்படணுமோ அது அது அவங்கவுங்க தான் வந்து மெயின்டைன் பண்ணணும். இது வந்து ஒருவேளை மாநில அரசு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒன்றிய அரசோ அல்லது ஒன்றிய அரசு செய்யக்கூடிய விஷயங்கள் மாநில அரசோ இப்படி செய்தால் இந்தியா வந்து முற்றிலுமாக சீர்குலையும் அப்படின்றத வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் அடிப்படையில் வந்து பிடிஆர் அவர்கள் வந்து விளக்கி சொல்றாரு. இதை தாண்டி கடந்த ஐம்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையில நடந்த மோதலுக்கு வந்து இப்பொழுதுதான் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்வை வந்து கொடுத்திருக்காங்க. அதுலயும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதிக அதிகாரங்கள், அதாவது அல்டிமேட் பவர் அப்படின்றது வந்து யாருக்குமே கிடையாது. எல்லாருமே கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டவர்கள் தான். கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதோ அதை தான் அவங்க செய்யணும்ன்றது தான் உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்து. ஆனால் இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீப் பங்கர் அவர்கள் வந்து மாற்று கருத்து வைக்கிறார். சூப்பர் பார்லிமெண்டரா உச்சநீதிமன்றம் செயல்படலாமா அப்படின்னு கேட்கக்கூடிய தங்கர் அவர்களுக்கு ஆளுநர் அவர்கள் சூப்பர் சிஎம்மா செயல்படலாமா அப்படின்றது ஏன் தெரியாம போச்சுன்றது தெரியல. குறிப்பா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஆளுநராக இருக்கட்டும், பல்வேறு விதமான விஷயங்கள் வந்து ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸை உருவாக்குறதுக்காக மட்டும்தான் உருவாக்கப்பட்டதே தவிர எதுவுமே அதிகபட்ச அதிகாரம் அப்படின்றது வந்து இங்க கொடுக்கப்படல. ஏன்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தான் பதவி பிரமாணம் செய்ய வைக்கிறாங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய பதவி பிரமாணத்தை வந்து குடியரசுத் தலைவர் தான் செய்யறாரு. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே முழு அதிகாரம் அப்படின்னு இல்லாம ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸோட தான் இருக்கு அப்படின்றத வந்து பிடிஆர் அவர்கள் இந்த இடத்துல குறிப்பிடுறாரு. பிடிஆர் அவர்கள் பேசுனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கேரளாவினுடைய அமைச்சரான ராஜீவி அவர்கள் சில விஷயத்தை குறிப்பிடுறாரு. குறிப்பா இந்த ஆளுநரினுடைய இந்த அதிகார துஷ்பிரயோகம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலேயே வந்து தொடங்கிடுச்சு. ஏன்னா கேரளாவில் வந்து அப்பொழுதுதான் வந்து முதல் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்து உருவாயிருந்தது. அப்போ வந்து சிபிஐ அப்படின்னு இருந்தது. அந்த அரசாங்கத்தை வந்து ஆளுநரின் மூலமாக ஆர்டிகல் த்ரீ பிப்டி சிக்ஸை பயன்படுத்தி அன்றைய ஒன்றிய அரசாங்கம் வந்து ஆட்சியை வந்து கலைச்சாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை வந்து தவறாக பயன்படுத்துறாங்க அப்படின்றத வச்சு எஸ்ஆர் பொம்மை ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்தது. ஸோ எப்படி இந்த ஆளுநர் விவகாரம் வந்து இந்த தீர்ப்புன்றது ஒரு லேண்ட்மார்க் ஜட்ஜ்மெண்ட்டோ அதே மாதிரி தான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டும் வந்து பார்க்கப்படுது. அதன் பிறகு லேட்டரா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபது காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அன்றைய காங்கிரஸ் அரசாங்கம் வந்து பல்வேறு விதமான மாநில அரசாங்கத்தையும் வந்து கலைச்சிருக்காங்க. இதையும் வந்து ராஜீவ் அவர்கள் அந்த இடத்துல குறிப்பிட்டாரு. அடுத்தடுத்து சில வரலாற்று நிகழ்வுகள் அடிப்படையில் அவர் பேசுற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து நானூத்தி பதினான்கு பக்கங்கள் இருக்கு. இதுல முக்கியமா ஆர்டிகல் இருநூறு இருநூத்தி ஒன்று குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் வந்து அந்த காலக்கெடுவை விதிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் குறிப்பிடும் பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, கான்ஸ்டிடியூஷன் அசம்பிளியினுடைய இந்த டிராஃப்ட் முதல்ல இருந்தது பார்த்தீங்களா, அன்றைக்கே வந்து இவர்களுக்கு ஆறு வாரங்களுக்குள்ள முடிவெடுக்கணும், ஆறு வாரங்களுக்குள்ள கையெழுத்திடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருந்துச்சு. ஆனா அப்போ வந்து அம்பேத்கர் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரியான மேன்மை பொருந்திய இந்த பதவிகளுக்கு வந்து இந்த மாதிரி வைக்கிறது வந்து சரியான விஷயமா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அம்பேத்கர் வந்து இதை மறுத்திருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷனா வந்து அது அமலாகும் பொழுது அதை எடுத்துட்டாங்க. அதற்கு அமைச்சர் ராஜீவி அவர்கள் சொல்ற விஷயம் என்னன்னா, அந்த காலத்துல வந்து ஆளுநர் rn ravi மாதிரியான ஆட்கள் வந்து எதிர்காலத்தை வருவாங்கன்றதை வந்து எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க அப்படின்றத வந்து அவர் குறிப்பிடுறாரு. இதை தாண்டி கான்ஸ்டியூஷன்லேயே குறிப்பா அம்பேத்கர் அவர்களே சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஆளுநருக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் இல்லை, அவர் வெறும் அழகுக்காக உள்ள ஒருவர் தான், இத்தகைய பதவிக்கு யாரும் தேர்தலில் நின்று போட்டியிட விரும்ப மாட்டார்கள். அதாவது ஆளுநர் பதவிக்கும் அந்த காலத்துல வந்து தேர்தல் வைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை இது ஒரு மேன்மை பொருந்திய ஒரு பதவி, அதாவது ஒரு அழகான ஒரு பதவி, இதுக்கு வந்து தேவையில்லை அப்படின்றத வந்து அம்பேத்கர் அவர்கள் அவர் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ இத்தனை விஷயங்களுமே கான்ஸ்டியூஷன்ல வந்து என்னன்றதை வரையறுக்கப்பட்டது. ஆனால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் இன்னும் பிரிட்டிஷ் காலத்துல இருக்கக்கூடிய காலனியல் மனநிலையில் தான் இருக்காங்கன்றதை வந்து ராஜீவ் அவர்கள் அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. அப்போ ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான இந்த மோதல் அப்படின்றது வந்து எழுபது ஆண்டு காலமாகவே இருக்கக்கூடிய சூழல்ல வந்து இன்னும் வரும் காலங்கள்ல இது அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கின்றத குடியரசுத் தலைவரினுடைய இந்த பதினான்கு கேள்விகளே நமக்கு தெளிவா தெரியுது. அப்போ தொடர்ச்சியாக மாநில உரிமை சார்ந்து மாநிலங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக போராடணும் அப்படின்றத வந்து இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த முயற்சியும் rahulgandhi அதற்கு தெரிவித்த ஆதரவும் பிடிஆர் அவர்கள் முன்வைத்த வாதங்களும் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Triple A with specialization in electric vehicles and energy engineering.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம்விஎம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.